Hello friends, welcome to samayal Vaasam. இன்றைக்கி நம்ம சேனலில் hair growth oil தான் பார்க்க போகிறோம். இது ஏறுநெத்தி, அதாவது சின்ன வயசில் நம்ம நல்லா ஸ்டைலிஷாக நேரே எடுக்காமல் நல்லா ஏற்றி ஏற்றி ஸ்டைலாக சீவிருப்போம். அந்த மாதிரி பண்ணிகிட்டே வரப்போ டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் தேர்ட்டி அப்படிங்கிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஏறு நெத்தி ஆகிடும். முன்னாடி முடியே இருக்காது, வழுக்கையாக இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஆயில் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆயிலை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறதுனாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அல்லது ஜாபுக்கு போகிறீங்க, ஆயில் அப்ளை பண்ணிட்டு போக முடியாது அப்படின்னா நீங்கள் வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ இந்த ஆயிலை எப்படி prepare பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். செக்கில் அரைச்ச தேங்காய் எண்ணெய், செக்கில் அரைச்ச நல்லெண்ணெய், நெல்லிக்காய், கருவேப்பிலை இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து அப்படியே யூஸ் பண்ணணும். இது செக்கில் அரைச்ச நல்லெண்ணெய், செக்கில் அரைச்ச தேங்காய் எண்ணெய். இது கிடைக்கல அப்படின்னா கூட நீங்கள் கடைகளில் வாங்குகிற நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய நெல்லிக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் கருவேப்பிலையும் வாஷ் பண்ணி ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நெல்லிக்காயில் ஒரு இருபது நெல்லிக்காயை கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு சின்னதாக கட் பண்ணிவிட்டு, அதே போல் கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவு, அதாவது ஒரு கொத்து அப்படியே பிடிக்கிற மாதிரி கருவேப்பிலையும் உருவி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா ட்ரையான ஜாரில் ஈரமே இல்லாத கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நெல்லிக்காய் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். டோட்டலாக எல்லாம் சேர்த்து அரைக்க முடியாது. ஸோ கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் மீதி இருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்து ட்ரையாக, ஈரம் இல்லாமல் தண்ணி சேர்க்காம ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சு இரும்பு கடாய் யூஸ் பண்ணியிருக்கேன். இரும்பு கடாயில் ஆயில் காய்ச்சிறப்போ நமக்கு அயன் இன்னும் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ நல்லா இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. இப்போது ஹண்ட்ரட் எம்எல் கோகோனட் ஆயில் சேர்த்துருக்கேன். இந்த டம்ளர் வந்து நூறு எம்எல் பிடிக்கும். ஸோ நூறு எம்எல் சேர்த்துட்டு திரும்பவும் நூறு எம்எல் சேர்த்துக்கிறேன். நான் two hundred M L coconut oil சேர்த்துருக்கேன். இது நல்லெண்ணெய், அதுவும் நூறு எம்எல் சேர்த்துருக்கேன். திரும்பவும் நல்லெண்ணெய் ஒரு நூறு எம்எல் சேர்த்துக்கிறேன். டோட்டலி தேங்காய் எண்ணெய் டூ ஹண்ட்ரட் எம்எல், நல்லெண்ணெய் டூ ஹண்ட்ரட் எம்எல் சேர்த்துருக்கேன். ரெண்டும் சேர்த்துட்டு கண்டிப்பாக சிம்மில் தான் இருக்கணும். இரும்பு கடாய் சீக்கிரம் ஹீட் ஆகிடும். ஸோ ஆயில் ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. பாருங்கள், இப்போ ட்ரையாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும், ஈரமே இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், ஆயில் லைட்டாக ஹீட் ஆகிட்டு நுரை வந்துருச்சு. இப்படி போட்ட உடனே பொங்கி வரும். ஸோ பெரிய பாத்திரமாக நீங்கள் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கீழே இறக்கி வச்சுட்டு கூட போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டோன்னே இப்படி வரும். கொஞ்சம் நேரத்தில் உள்ளே அழுந்திடும். இப்போ நான் கீழே இறக்கி வச்சுட்டேன், நிறைய சேர்க்கணும் இல்லையா, அதனால். ஸோ இந்த மாதிரி கீழே இறக்கி வச்சு கூட நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே ஸ்டவ்வில் வச்சு காய்ச்சிக்கலாம். அந்த ஹீட்லேயே அது பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ திரும்பவும் சிம்லேயே ஸ்டவ்வில் வச்சு இந்த மாதிரி ரொம்ப நேரம் ஆகும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் ஆகும் கண்டிப்பாக. சிம்லேயே போட்டுடுங்க. அந்த கருவேப்பிலை, நெல்லிக்காயெல்லாம் வற்றிட்டு அந்த ஆயில் கலரே சேஞ்ச் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டார்க் கலராக வர வரைக்கும் அது காய்ச்சணும். தேர்ட்டி மினிட்ஸ் குறைஞ்சதாகும், குவான்டிட்டி பொறுத்து. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்த மிளகு இதில் சேர்த்துடலாம். அந்த ஹீட்லேயே அது பொரிஞ்சு அதனோட எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கிடும். இப்போ கீழே இறக்கி வச்சாச்சு. இதை அப்படியே விட்டுடுங்க. ஒரு ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் அப்படியே ஆற விட்டுடுங்க. மூடி வைக்கக்கூடாது, ஓப்பனாக வச்சுடுங்க. அதுக்கப்புறமே நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நெல்லிக்காயில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதால முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் இளநரையை கட்டுப்படுத்துறதுக்கு பொடுகு கூட வராமல் தடுக்கும், கண் பார்வைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து செஞ்சுருக்கிறதால அதுலேயும் iron, zinc, folic acid, vitamin A, B, C எல்லாமே நிறைய இருக்குது. ஸோ முடி வளர்ச்சியை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்துவோம், இளநரையை கட்டுப்படுத்துறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஒரு துணி பை எடுத்திருக்கேன். நீங்கள் கிளாத் இருந்தால் அது போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். நான் இது வந்து இப்போ ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நல்லா ஆறிடுச்சு. அதுக்கப்புறமே இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயோட கலரே எப்படி இருக்குன்ட்டு. நெல்லிக்காயும் கருவேப்பிலையும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் முடி வளருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். இளநரை இருக்குது அப்படின்னா இந்த எண்ணெயை தேய்க்கிறதோடு மட்டும் இல்லாமல் நெல்லி கருவேப்பிலை ஜூஸ் எப்படி செய்கிறதுங்கிறத நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுவும் நீங்கள் டெய்லி அரைக்க தேவையில்லை. டென் டேஸ் ஒன்ஸ் அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கிறது எப்படி அப்படிங்கிற வீடியோவும் நான் இந்த வீடியோவோட எண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் தரேன். நீங்கள் அதை போய் தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. அதாவது இளநரையும் வழுக்கை தலையும் இருந்துச்சு அப்படின்னா அது ரெண்டையுமே ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் முன்னெத்தியில் முடி வளருக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக உங்கள் விரல்களால் ஜென்டிலாக மசாஜ் கொடுங்க. கண்டிப்பாக இதை டெய்லி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா முன்னாடி முடி வளர ஆரம்பிச்சிடும். அடர்த்தி கம்மியாக இருந்தாலும் இதே தான் நல்லா அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணுங்கள். டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னொரு ஹண்ட்ரட் எம்எல் கோகோனட் ஆயில் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாபுக்கு போகிறவங்க அப்படின்னா டெய்லி நைட்டு கூட நீங்கள் இந்த ஆயிலை நல்லா மசாஜ் பண்ணிக்கலாம். மிளகு சேர்த்துருக்கனால சளி பிடிக்காது அந்தளவுக்கு. சைனஸ் ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் ஒன் ஹவர் மட்டும் அப்ளை பண்ணி வச்சுருந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்ளை பண்ணுறப்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். அப்படியே முடியலைன்னா வாரத்தில் ரெண்டு அல்லது மூணு நாள் நீங்கள் நைட் ஃபுல்லாக நல்லா மசாஜ் பண்ணி வச்சுட்டு கூட ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். முடியாது அப்படின்னா மார்னிங் ஒன் ஹவர் மசாஜ் பண்ணி வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ரிசல்ட்ஸையும் கமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.